அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை, இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலை இன்றைக்கி உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இன்றைக்கி விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா, இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்து அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ சாதனைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரக்காருக்கு இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, விசாக நட்சத்திரக்காருக்கு எந்த நட்சத்திரம் பணம் தரும், தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, உங்களுக்கு உங்களுடைய விசாக நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது, இதைத்தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரம். இந்த இரண்டாவது நட்சத்திரக்கார நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல கூட பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுடைய அலைவரிசை, அவங்களோட வைப்ரேஷன், அவங்களுடைய இறையருள் சக்தியினால் நமக்கு அந்த ரெண்டாவது நட்சத்திரம் பணம் தரும். அது போக இரண்டாவது நட்சத்திரத்துக்கு அடுத்தது இதை அந்த பணத்தை சம்பாரித்து இதை தெய்வ அனுகூலமாக காப்பாற்றுறதுக்கு இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் முன்னோர்கள் வாங்கி வந்தது தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் ஆறாவது நட்சத்திரம் தான் உங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த உத்திராட நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக வரும். இந்த ஆறாவது நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வ அனுகூல நட்சத்திரம். தெய்வ அனுகூல நட்சத்திரம்னா என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வமே உங்களோட வந்து வாழுது. நீங்கள் எங்கேயாவது ஒரு பக்கம் போகிறீங்க, நீங்கள் விசாக நட்சத்திரக்காரர் உத்திராட நட்சத்திரக்கார பயணம் பண்ணி கூட போனீங்கன்னா உங்களோட வர்றது அவர் மனிதர் கிடையாது, தெய்வம். அப்போ தெய்வ ப தெய்வ பார்வையாக நீங்கள் அவரை பார்த்தா உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம் எப்போதும் இருக்கும். எப்போவுமே யாரோட சப்போர்ட் இல்லைனாலும் தெய்வத்தோட சப்போர்ட்டு எப்போவுமே இருக்கும்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்போ முன்னோர்கள் சொல்லுவாங்கன்னா எப்போவுமே நம்ம விசாக நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க உத்திராட நட்சத்திரக்கார ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரக்கார என்றைக்குமே வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய அனுகிரகம் அவங்கள சுற்றி இருந்தாலே ஒரு தெய்வம் அவங்கள சுற்றி இருக்குது என்று பொருள். எப்போவுமே இதை நீங்கள் வச்சுக்கோங்க. காலத்துக்கும் அழியாதது இந்த தெய்வ அனுகூலம். அது கடைசி வரைக்கும் தெய்வமாக தான் பார்க்கும். அந்த உத்திராட நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரக்காருக்கு தெய்வமாக ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்கும். நீ நல்லா இருக்கணும், அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் எல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ தெய்வ அனுகூல நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். அப்போது உத்திராட நட்சத்திரத்துக்கு அடுத்தது அப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இந்த உத்திராடத்துக்கு அடுத்தது என்ன?
அதாவது பதினஞ்சாவது நட்சத்திரம் தான் உங்களுடைய பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் எதை விட்டு போனாங்களோ அதையெல்லாம் பூர்த்தி பண்ணுறது தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அப்போ விசாகத்துக்கு விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராட, உத்திராட, திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் வந்த நட்சத்திரம் தான் இது. இவங்களையும் நீங்கள் எப்போவுமே உங்களுடைய கூட பயணம் பண்ணாங்கன்னா ஒரு பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்பு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? என்னென்னு தெரியல, எனக்கு யாருன்னே தெரியாமல் எனக்கு ஒரு உதவி செய்கிற, போன ஜென்மத்தில் நாம் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் வச்சுருப்போமோ அப்படிங்கிறத அந்த காலத்தில் நம்ம மக்கள் எல்லாருமே பேசிக்குவாங்க. இதெல்லாம் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் போன பிறவியோட கனெக்டிவிட்டி தான் இந்த பிறவியில் அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் என்று பொருள். இது பதினஞ்சாவது நட்சத்திரம் தான் அது கரெக்டாக வந்து சேரும். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துட்டிங்கன்னா நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரம் உங்களுக்கு தெரியணும் அல்லவா? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நிலையான நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் முன்னோர்களுடைய பாரம்பரியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்போது கார்த்திகை நட்சத்திரத்தை பார்த்தீங்க, உத்தர நட்சத்திரம் தான் உங்களுடைய ஜாதகத்தில் நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடு பாலக்கால் போடலான்னு நினைக்கிறீங்க, உங்கள் நிலையான நட்சத்திரத்தன்னைக்கு போட்டால் அந்த வீடு நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் அப்படியே வாழும். ஒரு வண்டி வாங்கணுன்னா நிலையான நட்சத்திரத்தில் வாங்குங்க. எது நிலையானதோ அது என்றைக்கும் நிலையானது. அப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி முதல் ஆரம்பத்தில் ஆதிகால பரிகாரத்தில் இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம், அது விசாகத்துக்கு அனுசம்னு சொல்லிட்டோம். அதாவது ஆறாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், அது தெய்வ அனுகூலம்னு சொல்லிட்டோம். பதினஞ்சாவது நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம், அப்போ அது வந்து உத்திராடத்துக்கு அடுத்து கார்த்திகை சொல்லிட்டோம். இதுக்கு அடுத்தது நிலையான நட்சத்திரம் உத்திரம்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த அடை இந்த ஆர்டரை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த நாலு நட்சத்திரம் நாலு தூண்களாக நின்று தான் ஆதி காலத்தில் இந்த நாலு தூணுக்கு மேலே நீங்கள் பேஸ் மட்டம் ஸ்ட்ராங் ஆக்கிருச்சுன்னா இந்த கட்டடத்துக்கு மேலே நீங்கள் என்ன வேணால் கட்டிக்கலாம். ஆனால் இந்த அஸ்திவாரமே இந்த நாலு பேர் தான். இந்த நாலு பேர் நம்மளோட பயணம் பண்ணினாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அபூர்வம் நடக்கும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், அதாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு நாலு பேர் வேணும், நம்மளால் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வருவாங்க இல்லைங்களா? இது எல்லாமே இது எப்படி கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை போல் நாலு பேர்த்து போல் நம்ம நல்லா வாழணும்னு சொன்னதே இந்த நாலு பேர் தான். அதனால தான் அந்த காலத்தில் ஒரு நட்சத்திரத்தவே நாலாக பிரித்து நாலு பாதமாக வச்சாங்க. ஏன்னா நாலு பக்கம் குழி எடுத்து நாலு பக்கம் பில்லர் போட்டு நாலும் ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் அந்த நாலு பேர்த்த எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த நாலு நட்சத்திரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கணும். எதுக்காக?
ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்கள வந்து பயணம் பண்ணணும். தீ தீய பார்வையில் பயணம் பண்ணக்கூடாது. அப்போ அது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அதனால் இதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அபூர்வம் இருக்கும் பாருங்களேன். அப்போ இந்த நட்சத்திரங்களெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் தாராபலன் என்று பொருள். இந்த தாராபலன் எதற்கு பார்க்குறதுனா, ஒரு கல்யாணம் பண்ணும்போது நம்மளுக்கு சாதகமான நட்சத்திரத்தன்னைக்கு தாலி கட்டுனா அது நமக்கு சாதகமாக வாழ முடியும், பாதகமாக இருக்காதுங்கிறக்காகத்தான் அந்த சாதகம் என்று பொருள். அதே போல் ஒரு தெய்வ அனுகூலம் வேணுங்கிறதே தெய்வம் இல்லாமல் எதுவும் இல்லை. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் கும்பிட்டதெல்லாம் தெய்வம்தான். முன்னோர்கள் கும்பிட்டது எல்லாமே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்ச புண்ணியம்தான். இது எல்லாமே இந்த தலைமுறைக்கு நம்மளுக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்தில் இது எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு இதை உருவாக்கியிருக்காங்க. இது மக்கள் கையில் இன்றைக்கி போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் இந்த தொடர்ந்து இந்த பரிகாரங்கள், இந்த ஆதிகால பரிகாரம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரத்துங்களை நம்ம கெட்டியாக பிடிச்ச பயணம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போங்கிறது தான் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய அதிசயம். அப்போ பாருங்கள், இதெல்லாம் தான் கிடைக்காத ஒரு இது. விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறதே முதல் நீங்கள் திருச்செந்தூர் முருகரை நீங்கள் எப்போவுமே வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அங்கே திருச்செந்தூரில் நாளிகை தீர்த்தம் ஊற்றுவாங்க. அது தலை மேலே ஊற்றும் போது நம்ம ஒரு டம்ளர் வாங்கிட்டு வந்து வீடு பூரா தெளிக்கணும். திருச்செந்தூர் முருகருடைய பிரசாதங்கள் வாங்கிட்டு வரணும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை துண்ணூறு வாங்கிட்டு வருவாங்க. எல்லா கோயிலையும் துண்ணூறு, சந்தனம், குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நெத்தியில் மட்டும் வச்சுட்டு அதை அப்படியே வீட்டில் வச்சுருவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதிகால பரிகாரம் என்னென்னா, இந்த இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போய் அந்த சாமியோட பிரசாதங்களை வாங்கிட்டு வந்து இது நம்மளோட வீட்டில் எப்படி இதை வைக்கிறேன்னு கேட்டால், ஒரு சொம்பில் நிற சொம்பு தண்ணி எடுத்து எல்லா துண்ணூரையும் அதுக்குள்ளே கொட்டி அதை எல்லாம் கலக்கி அதை வீடு பூரா தெளித்து விட்டிங்கன்னா எல்லா தெய்வ சக்தி வீடு பூரா ஆற்றல் இருக்கும் இல்லையா? இதை பேப்பரில் மடித்து மடித்து வச்சு இது என்ன பிரயோஜனம்? ஒரு கொஞ்சம் நம்ம நெத்திக்கு வைக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை எல்லாமே வேஸ்ட்டு பண்ணாமல் அதை அப்படியே வீடு பூரா தெளித்து விட்டால் ஒரு கோயில் தீர்த்தம் கொண்டு வந்து போட்டதுக்கு சமம் அல்லவா இந்த திருநூறு பிரசாதங்கள். அதனால் எப்பவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது கையோடு கொஞ்சம் செய்யணும். அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் வீட்டுக்கு போகும்போது வீட்டிலேருந்து கோயிலுக்கு போனால் அந்த கோவிலில் கரெக்டாக பாருங்கள், அந்த சாமிக்கு தேங்காய் பழம் உடைக்கும்போது தேங்காய் தண்ணி எடுத்து சாமி கொஞ்சம் எடுத்து தெளிச்சிட்டு அந்த தேங்காய் தண்ணிக்குன்னே ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த சாமி பக்கத்தில் உடைச்ச தீர்த்தத்தை கொண்டு வீட்டுக்கு தெளித்தா நல்லதுன்னு அன்னைக்கே அந்த காலத்தில் கோயிலேருந்து வரக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து நம்ம கொடுத்த தேங்காயிலேருந்து வரக்கூடிய தீர்த்தத்தை வச்சு தான் வீடு தெளித்து நிம்மதியாக வாழ்ந்தாங்க.
இப்போ நம்மளும் அந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் கொஞ்சம் தண்ணி நீர் எடுத்துகிட்டு வரணும். அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிங்க. அது இத்தனை காலமாக யாருமே அது செய்யறதில்ல. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்ற வந்துடுறோம். நம்ம குடிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் can தண்ணி வந்து அதை பத்திரமா கையில் கொண்டு வரோம். ஆனால் நம்ம கோவில் மேலே சாமி மேலே ஊற்றின பே தீர்த்தமோ இல்லை அந்த கோவிலுடைய வரலாறு பெற்ற புண்ணிய தீர்த்தமோ கிணத்துலேருந்து அதை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் தெளித்து சாமி மேலே இருக்கிற திருநூறு சந்தன குங்குமம்லாம் வீட்டில் தெளித்தா உங்களுக்கு எவ்வளோ புண்ணியம் வரும். இதை மறக்காமல் செய்யுங்க, அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அப்போது இதெல்லாம் நீங்கள் இந்த ஆதிகால பரிகாரத்தில் தினமும் ஒரு தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நம்ம இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது உங்களுக்கு கீழே நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம சென்னையில் முருகன் கோயில் பக்கத்தில் வடபழனியில் நம்ம தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜாதகம் பார்க்குற அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் பார்க்குறோம். இது மறக்காமல் இது எல்லாம் செஞ்சுட்டு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு எந்த தகவலாக இருந்தாலும் கூப்பிடுங்க. ஜாதகம் பார்க்க வரும்போது வெத்தலை பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வந்தால் வாங்கிட்டு வந்ததுலேயே உங்களுடைய பிரச்சனை என்னென்னு பிரச்சனை போட்டு ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கர்மா கோயில் இந்த உலகத்தில் எங்கே ஒளிஞ்சிருக்குதோ அந்த கோயிலை எடுத்து கொடுக்குறோம். வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.